சைப்ரஸ், கனடா, குரோஷியா ஆகிய நாடுகளில் ஐந்து நாள் பயணமாக பிரதமர் narendramodi இன்று புறப்பட்டுச் சென்றார். இந்த பயணத்திற்கு முன்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர், மத்திய தரைக்கடல் மற்றும் ஐரோப்பிய யூனியன் பிராந்தியத்தில் சைப்ரஸ் இந்தியாவின் மிக நெருக்கமான நட்பு நாடாகவும் பங்குதாரர் நாடாகவும் திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, தொழில்நுட்பம், மக்களுக்கு இடையிலான பரிவர்த்தனைகளை ஊக்குவித்தல் ஆகிய துறைகளில் இரு நாடுகளின் உறவுகளை விரிவாக்கவும் வரலாற்று பிணைப்பை மேம்படுத்தவும் தமது பயணம் ஒரு வாய்ப்பாக அமையும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடையாளம் காண்பதற்கான டிஎன்ஏ சோதனை நடைமுறைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை பத்தொன்பது டிஎன்ஏ மாதிரிகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குஜராத் மாநில உள்துறை இணை அமைச்சர் ஹர்ஷ் சங்கி தெரிவித்துள்ளார். தொடர்ந்து டிஎன்ஏ மாதிரிகளை ஒப்பிடும் நடைமுறைகளை தடய அறிவியல் குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். விபத்தில் காலமான குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியும் டிஎன்ஏ சோதனை உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அவரது இறுதி சடங்குகள் நடைபெறும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே அடையாளம் காணப்பட்ட உடல்களை எடுத்துச் செல்வதற்கான உதவிகளை குடும்பத்தினருக்கு செய்து கொடுக்கும் ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று மற்றும் குரூப் ஒன்று ஏ முதல்நிலை போட்டித் தேர்வு இன்று நடைபெறுகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் சர் ஆட்சியர், துணை காவல் கண்காணிப்பாளர், வணிக வரி உதவி ஆணையர், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் உட்பட எழுபது காலி இடங்களை நிரப்ப குரூப் ஒன்று தேர்வுக்கு இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஆறு பேர் விண்ணப்பித்திருந்தனர். இந்நிலையில் தமிழகத்தில் நாற்பத்தி நான்கு இடங்களில் குரூப் ஒன்று, குரூப் ஒன்று ஏ முதல்நிலை தேர்வு நடைபெறுகிறது. தேர்வு கண்காணிப்பு பணியில் தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு பேர் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் மட்டும் நூற்று எழுபது மையங்களில் தேர்வு நடைபெறுகிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் பெரும் போராக மூளும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் ஏராளமானோர் கொல்லப்பட்டனர். முக்கிய ராணுவ அதிகாரிகள் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக ஈரானும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இதில் இஸ்ரேல் கட்டடங்கள் சேதமடைந்தன. இதற்கிடையே இன்று காலை ஈரான் தலைநகர் டெஹ்ரான் அருகே உள்ள ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதனால் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தீப்பற்றி எரிந்தது. கரிய தீப்பிழம்புகள் விண்ணை முட்டும் அளவுக்கு பரவியது. ஈரான் பாதுகாப்பு அமைச்சக கட்டத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் சிறிய அளவுக்கு சேதம் ஏற்பட்டதாக செய்தி ஏஜென்சி ஒன்று தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதல் நடத்தியது. இன்று அதிகாலையில் தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலேம் நகரங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் பல ஏவுகணைகள் இடைமறித்து தடுக்கப்பட்டதாக ஈரான் தெரிவித்தது. அதே சமயம் சில ஏவுகணைகள் இலக்கை தாக்கியதால் கட்டடங்கள் சேதமடைந்தன.
வாஷிங்டனில் நடைபெற உள்ள ராணுவ அணிவகுப்புக்கு அழைக்கப்பட்டதாக அந்நாட்டின் ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் கூறியிருப்பதை அமெரிக்கா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பாகிஸ்தான் தளபதியின் கூற்று தவறானது என்று தெரிவித்துள்ள வெள்ளை மாளிகையின் அதிகாரி ஒருவர், வெளிநாடுகளின் ராணுவ தளபதிகள் இந்த அணிவகுப்புக்கு அழைக்கப்படவில்லை என்று கூறியுள்ளார். பாகிஸ்தானின் இந்த தவறான தகவல் இந்தியா அமெரிக்கா உறவுகளில் குழப்பத்தை ஏற்படுத்தும் முயற்சி என்று அமெரிக்க அதிகாரி கண்டனம் தெரிவித்துள்ளார். கிரிக்கெட் வெற்றி கொண்டாட்டங்களில் அசம்பாவிதங்கள் நிகழாமல் தடுக்கும் நோக்கில் விரிவான வழிகாட்டுதல்களை வகுக்க குழுவை அமைக்க பிசிசிஐ முடிவு செய்துள்ளது. பிசிசிஐயின் இருபத்தி எட்டாவது உயர்மட்ட கவுன்சில் கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டது. தேவ்ஜித் சைக்கியா தலைமையிலான குழுவில் பிரப்தேஜ் சிங் பாட்டிகா, ராஜீவ் சுக்லா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழு பதினைந்து நாட்களுக்குள் வழிகாட்டுதல் விதிமுறைகளை வகுத்து அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த ஆண்டு ஜனவரியில் நியூசிலாந்துக்கு எதிரான இருபது ஓவர் மற்றும் ஒருநாள் போட்டிகளுக்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சி, எமரால்டு உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று சாரல் மழை பெய்தது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் அவலாஞ்சி மற்றும் எமரால்டு அணைகளின் நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து வருகிறது. தமிழக கேரள எல்லையில் உள்ள வனப்பகுதிகளிலும் மழை பெய்து வருவதால் அவலாஞ்சி, எமரால்டு அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து அவற்றின் நீர்மட்டம் படிப்படியாக உயரத் தொடங்கியுள்ளது.